Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இசையமைப்பாளர் ilaiyaraaja manjumel boys பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்து கொடுத்திருக்காரு. அதை தான் நம்ம இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். நம்மளோட இணைஞ்சிருக்காரு நந்தா அவர்கள். வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் manjumel boys செம்மையாக வந்து ஒரு வெற்றி படமாக இருந்தது. தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹிட்டு கொடுத்தது. அதில் kanmani anbodu kadhalan நம்ம ilaiyaraajaவோட மியூசிக்கில் எடுத்த அந்த பாட்டு வந்து பயங்கரமாக ஹிட்டு கொடுத்தது. ஸோ இப்போ அந்த பாட்டுக்கு வந்து மஞ்சுமல் பாய்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது காப்பிரைட் பண்ணியிருக்காங்க, என்கிட்ட பெர்மிஷன் கேட்காம அப்படின்னு சொல்லி அவர் வந்து வக்கீல் நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ilaiyaraaja வந்து வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறது இது முதல் முறை கிடையாது, நிறையா முறை கொடுத்துருக்காரு. இந்த படத்துக்கு கொடுத்ததும் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் இல்லை பொதுவாகவே வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா manjumel boys அந்த படத்தில் குணா குகையில் விழுந்த அந்த மீட்கிற சம்பவம் தான் ப படம் அப்படிங்கும்போது அந்த பாட்டு இல்லை அப்படின்னா அந்த படம் வந்து அந்தளவுக்கு வெயிட்டேஜ் இருந்திருக்குமான்னு தெரியாது. தமிழ்நாட்டிலையும் வந்து அந்தளவுக்கு பெருசாக ஓடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. குணாவுடைய ரிசம்பிளன்ஸ்னால அந்த படம் ஓடிச்சு, இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. குணா படத்தோட ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம் அந்த படத்தில் இருந்த பாட்டு, kanmani anbodu kadhalan இருக்கட்டும், இல்லை அந்த பார்த்த விழி பார்த்த அப்படின்னு ஒரு பாட்டு வரும். நிறைய பாட்டுகள் வந்து ஹிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த படத்துடைய அந்த வர்த்தகத்தில் அந்த லாபத்தில் இந்த பாட்டுக்கு ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கும்போது அந்த பாட்டை இசையமைத்த ilaiyaraajaவுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய காசு தானே, கொடுக்க வேண்டிய காசை அவர் கேட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ilaiyaraaja கேட்பதில் நியாயம் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஏன் இந்த நோட்டீஸ்? அவர் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து அவர் நோட்டீஸ் தான் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி காப்பிரைட்ஸ் பண்ணுறாங்க, என்ன என்னை கேட்காமலே வந்து இந்த மாதிரி பாட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றாரு. இது வந்து என்ன நினைக்கிறீங்க உங்கள் பார்வைக்கு?
இந்த நோட்டீஸ் பிரச்சனை வரும்போதெல்லாம் பெரும்பாலான ஆட்கள் வந்து ilaiyaraajaவை வந்து விமர்சனம் பண்ணுற அந்த ஒரு டோனை தான் எடுப்பாங்க. கேட்டால் இவர் காசு வாங்கிட்டு தானே மியூசிக் போட்டார், போட்டால் என்ன, ஒரு ட்ரிபியூட் தானே கொடுக்குறாங்க அப்படின்னு. இசைஞானி ilaiyaraaja அப்படிங்கிற ஒரு டேக் நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். அவர் பாட்டு கேட்டு ரசிக்காத ஆட்களே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ilaiyaraajaவுடைய அந்த ஒரு ஸ்லாங்லேயும் சொல்லணும், இல்லை பொதுப்படையாக சொல்லணும்னா கூட இசையமைப்பாளர் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கும் வரைக்கும் ஹார்மோனியம் போட்டு வச்சு இசை போட்டுக்கிட்டு இருக்க ஒரு இசையமைப்பாளர்னா இசை இசைஞானி ilaiyaraaja மட்டும்தான்.
கண்டிப்பா
மீதி எல்லாரும் எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ரெக்கார்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனுஷ்கிட்ட ஒரு வாட்டி கேட்கும்போது கூட சொல்லுவார், நான் பாடுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, ஒவ்வொரு நோட்டையும் எடுத்து வச்சு ப்ரோக்ராமிங் பண்ணி அதை ஏற்ற இறக்க பிச்செல்லாம் வச்சு மாற்றிக்கலாம், அதனால ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் நீங்கள் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது காலங்காலமாக ஒரு இசையை ப்ராப்பராக பண்ணி அது பல்வேறு படங்களுக்கு ஹிட்டு கொடுத்து ilaiyaraaja பாட்டுக்காகவே ஓடின படங்கள் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் சொல்லலாம். மோகன், ராமராஜ் இவங்கெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு படம் பதினெட்டு படம் பண்ணாங்க. எதை நம்பி பண்ணாங்க? ilaiyaraajaவுடைய மியூசிக் இருக்குது.
கண்டிப்பா
மைக்கு மோகன் அப்படின்னு அவருக்கு பேரை கொடுக்குற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஜானி படம் ரஜினிக்கு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பதினாறு வயதுலேருந்து ஏகப்பட்ட படங்கள் வந்து சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால் அவர் கேட்குறாரா அப்படின்னா அவர் மட்டும் தான் கேட்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எல்லாருமே கேட்குறாங்க, மற்றவங்கெல்லாம் சத்தம் இல்லாமல் கேட்குறாங்க. ilaiyaraaja கேட்கும்போது மட்டும் அது பொது வெளியில் பூதாகரமாக்கப்படுது. அதனால் வந்து ilaiyaraaja கெட்டவராக காட்டப்படுகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போ manjummmel boys வந்து திரைக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி படமாக கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் ஓடிடிலையும் ரிலீஸ் ஆச்சு. அப்போல்லாம் வந்து அவர் குரல் கொடுக்காம இப்போ திடீர்னு கொடுக்குறாரு, இதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அது இப்போ தான் கொடுக்கணும், இப்படி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு படம், ஒரு படைப்பு வந்திருக்கு, அந்த படைப்பை நீங்கள் எடுத்து பயன்படுத்துறீங்க.
ம் ம்
அவர் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கூட கேட்கலாம்.
ஓ ஓகே.
அவர்கிட்ட வந்து அவருக்கு ரைட்ஸ் இருக்குது, சட்டப்படி அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கும்போது அவர் அதை கேட்குறாரு. ஏன் நீ பத்து நாளைக்கு முன்னாடி கேட்கல, ஏன் வந்து படம் வந்து ஒரு வாரம் கழிச்சு கேட்குற, ஏன் ஒரு மாதம் கழிச்சு கேட்குற? அவருடைய படைப்பு தானே, அவருக்கு உரிமை இருக்குல்ல. எப்போ கேட்டால் என்ன, கொடுக்க வேண்டியதானே காசு. இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி வசூல் பண்ணுச்சுன்னாங்க, அதில் ilaiyaraajaவுக்கு அந்த பாட்டுக்கான ஒரு தொகையை கொடுத்துட்டு போங்க, இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
மியூசிக் போட்டவர், அந்த பாட்டுக்கு மியூசிக் போட்டவர் இவராக இருந்தாலும் எழுதினவர்னு இன்னொருத்தர் இருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க. அவங்களாம் சத்தம் போடாமல் இவர் மட்டும் சத்தம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி நாலு பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பதில்?
இந்த வாதம் வந்து ரொம்ப நாளாகவே வைக்கப்பட்டிருக்கு. அது என்ன ilaiyaraaja மட்டும் கேட்குறாரு, மியூசிக் போட்டதுக்காக கேட்குறாரு, அப்போ மற்றவங்களுக்கு இல்லையா அப்படின்னு.
ம்
ilaiyaraaja இந்த பிரச்சனையை எப்போ ஆரம்பித்தார், பொது வெளியில் வந்த பிரச்சனை அப்படின்னா, ஒரு வாட்டி எஸ்பிபி வந்து ஒரு கான்சர்ட்டுக்காக வெளிநாடு டூர் போவார். அப்போ வந்து இது பிரச்சனையாகி இவர்கிட்ட கேட்காம பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை கேஸ் போட்டு அவர் ஃபாரின் டூரில் இருக்கும்போது இங்கேருந்து நோட்டீஸ் அனுப்பி ilaiyaraaja பாட்டை பாட முடியாமல் எஸ்பிபி கேட்கினார். நெருங்கிய நண்பர் ilaiyaraajaவுக்கு வந்து திரைத்துறைக்கு வரத்துக்கு முன்னாடிலேருந்தே எஸ்பிபி பழக்கம், மியூசிக் டைரக்டராக அறிமுகமாகறதுக்கு முன்னாடிலேருந்தே எஸ்பிபி பழக்கம். அப்படிப்பட்ட எஸ்பிபிக்கே அந்த ஒரு நிலைமை தான் ilaiyaraaja கிட்ட இருந்துச்சு. இந்த விஷயத்தை பார்க்கும்போது இந்த காப்பிரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப காலமாகவே சர்ச்சையாக இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே அதை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, இங்கே இருக்க காப்பிரைட்ஸ் பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து ஒரு தெளிவாக யாருக்கெல்லாம் சொந்தம், யாருக்கெல்லாம் இந்த உரிமை போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அதில் நிறையா சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கலை தீர்த்து வைக்க வேண்டிய கடமை நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஆனால் அதை யாரும் சரியாக செய்யலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஒரு பாட்டு அப்படின்னா அந்த பாட்டை பாடியவர்கள், பாட்டு வரிகள் எழுதியவர்கள், அந்த பாட்டில் இசையமைத்தவர், அது அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தா தயாரிப்பாளர், இது போக வந்து அந்த பாட்டை வாங்கின மியூசிக் கம்பெனி, அஞ்சு பேர்த்துக்குமே பங்கு இருக்குது.
கண்டிப்பாக.
இதில் வந்து அதிக லாபத்தை வந்து அந்த மியூசிக் கம்பெனி எடுத்துகிட்டு போயிடுது. இந்த ப படத்தில் வேலை பார்த்த ஆட்களுக்கு கம்மியான காசு தான் போய்கிட்டு இருக்கு. ilaiyaraaja மட்டும்தான் கேட்குறாரா அப்படின்னா இந்த காப்பிரைட்ஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு தனியாக வந்து அமைப்பு இருக்குது. ஐபிஆர்எஸ் அப்படின்னு Indian performing arts rights society அப்படின்னு இருக்குது. அந்த சொசைட்டி கிட்ட லைசன்ஸ் வாங்கினா மட்டும்தான் ஒரு பாட்டை படங்களில் பயன்படுத்த முடியும். இப்போ டிவியில் போடுற பாட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் போடுறது, இல்லை கான்சர்ட்டில் போடுறது அப்படின்னா அந்த பாட்டை ஐபிஆர்எஸ் கிட்ட ரைட்ஸ் வாங்கிட்டு தான் யூஸ் பண்ண முடியும். அந்த பாட்டை எத்தனை வாட்டி யூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ராயல்ட்டி ஐபிஆர்எஸ் கொடுக்கணும். அந்த ஐபிஆர்எஸ் அதை வாங்கி சம்மந்தப்பட்ட கலைஞர்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு இருக்கு. அதில் ஐபிஆர்எஸ்ல ilaiyaraaja இருந்தார். முறையாக அவருக்கு கணக்கு கொடுக்கப்படலை. அதுக்கு பிறகு வந்து அவர் வேறு சில நிறுவனங்கள் கிட்ட ஒப்பந்தம் போட்டார். அவங்களும் அதை கொடுக்கறதுக்கு ஏமாற்ற போய் தான் இப்போ தனியாக தனியொரு மனிதராக அவர் போராடிக்கிட்டு இருக்கார். ஏஆர் ரகுமான் பாட்டை போட்டாலும் நீங்கள் காசு கொடுத்தாகணும், யுவன் சங்கர் ராஜா பாட்டை போட்டாலும் காசு கொடுத்தாகணும். ஜேம்ஸ் வசந்தன் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு அஞ்சு படத்துக்கு பாட்டு போட்டிருந்தா பெரிய விஷயம், போட்டிருந்துருக்கலாம். நிறைய பாட்டு நல்ல பாட்டு அவரும் போட்டார். சுப்பிரமணியபுரம் படத்துக்கெலாம் போட்டார். அவருடைய படத்துக்கும் மாதம் மாதம் காப்பிரைட்ஸ் வருது. இது அவரே ஒத்துக்கிட்டு இருக்கார். எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் காசு வருது, அவங்களும் வாங்கிக்கிறாங்க. மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது. இளையராஜாவுக்கு வரல, அவங்க கேட்குறாங்க. மற்றவங்களுக்குலாம் வருதுங்கனால அமைதியாக இருக்கிறாங்க. இதில் ilaiyaraaja கேட்குறாரு அப்படின்னு குத்தம் சொல்கிறது எந்த வகையில் நியாயம்?
அப்ப அவரோட பாட்டை வந்து ஒரு நார்மலா கூட பாடினா கூட வந்து காப்பிரைட்ஸ் பண்ண பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாரா அப்படின்ற கேள்விலாம் கேட்குறாங்க வேற.
இந்த ilaiyaraaja பிரச்சனை எப்பெல்லாம் வரும்போதோ பாத்ரூமில் பாடினா பாட்டு கேட்பாரா, கல்யாண வீட்டில் போட்டால் பாட்டு கேட்பாரா அப்படின்னு ilaiyaraaja தெளிவாக ஒரு வரையறை வச்சுருக்கார்.
ஆ
லைட் மியூசிக் கான்சர்ட் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருந்துச்சு.
ம்
இன்னிசை குழு அப்படின்னு சொல்லி லட்சுமி சுத்தி நிறையா விஷயம் இருக்கும். கோயில் திருவிழாவில் போட்டு பாட்டு போட்டு பாட்டு கச்சேரி நடத்துவாங்க. கல்யாண வீடுகளில் பாட்டு கச்சேரி, இதெல்லாம் வந்து அந்த காலங்களில் இருந்துச்சு. தொண்ணூறுகளுடைய கடைசி ரெண்டாயிரம் பாதி வரைக்கும் கூட இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அண்மையில் தான் லட்சுமி சுத்தியை கூட அந்த அளவுக்கு கொஞ்சம் பொலிவிழந்து போச்சு. இங்கெல்லாம் பாடும்போது ilaiyaraaja காசு கேட்கல. நீங்கள் லட்சங்கள்லையும் கோடிகளிலையும் சம்பாதிக்கும் போது அதில் தான் பங்கு கேட்குறார். அந்த பங்கும் இளையராஜாவுக்கு நேராக போகிறதில்ல. அவர் வந்து அதை இசைக்கலைஞர்களுடைய சங்கத்துக்கு கொடுத்துருக்காரு. நலிவடைந்த இசைக்கலைஞர்களுக்காக அந்த பணம் போகணும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்காகத்தான் அந்த பணம் போகுது. அவர் அவருடைய பாக்கெட்டுக்காக அவர் கேட்கல. மற்றவங்கெல்லாம் வந்து பெரிய அமௌண்ட்டில் போட்டு கார்பரேட் கிட்ட டீல் பண்ணி கழுத்தில் கத்தி வச்சு கொடுத்தாலே ஆச்சுங்கிற மாதிரி வாங்குறாங்க. ilaiyaraaja அதில் கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்காருனால விடுறாரு. ilaiyaraaja பாட்டு நீங்கள் இன்னொரு படத்தில் போடும்போது அவர் கேட்குறது தப்பு இல்லையே. லோகேஷ் கனகராஜ் கடைசியாக சன் டிவிக்கு நோட்டீஸ் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? லோகேஷ் கனகராஜ் ஒரு படத்துலேயே போட்டிருக்காரு, எல்லா படத்துலையும் பழைய பாட்டு எடுத்துகிட்டு வர்றாரு.
கண்டிப்பா.
அவர் படத்துலேயே வந்து எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸில் ஒரு லிரிக்ஸ் போட்டு படம் வந்துருக்குது. ஆனால் அடுத்து ilaiyaraaja பாட்டெல்லாம் எடுத்து வந்து நாங்கள் வின்டேஜை யூஸ் பண்ணிக்கிறோம், வின்டேஜ் யூஸ் பண்ணிங்கன்னா ரைட்ஸ் கொடுத்துருப்போங்க. உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பாட்டு போட முடியல, இல்லை வேறு ஏதோ வருதுன்னு தானே அந்த பழைய பாட்டு எடுத்து யூஸ் பண்ணுறீங்க. அப்போ அது சொந்தக்காரங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லோகேஷ் கனகராஜ் எடுத்த படத்துலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு டேரக்டர் எடுத்த படத்துலையோ அந்த ஒரு சீனை அந்த ஷார்ட்டை அந்த ஃப்ரேமை அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சு எடுத்தால் ஒத்துக்குவாங்களா?
ம் ஒத்துக்க மாட்டாங்க.
இன்னொன்று வந்து மியூசிக் டைரக்டர் காசு வாங்கும்போது மட்டும் அது பிரச்சனையாகுது. இப்போ ஒரு படம் வருது, படத்துக்கு ஒரு க ஒருத்தர் கதை எழுதியிருக்கார், அதை இன்னொரு படத்தில் இன்னொரு லாங்குவேஜில் ரீமேக் பண்ணணுன்னா அந்த க கதைக்கு சொந்தக்காரர்கிட்ட கா பர்மிஷன் வாங்கணும், அவருக்கு காசு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
டேரக்டரே அந்த கதையை எழுதி வச்சுருந்தாங்கன்னா டேரக்டரே ரைட்ஸ் வாங்கணும், ப்ரொடியூசர்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும். இப்படியெல்லாம் அக்ரிமெண்ட் போடுறாங்கல்ல, அதே மாதிரி தான் மியூசிக் டேரக்டர்கிட்ட அக்ரிமெண்ட் போடுறாங்க.
ம்.
காசு கொடுத்து நீங்கள் பாட்டை வாங்கியிருந்தாலும் அந்த பாட்டுக்கு முழு உரிமை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்து தான் இசையமைப்பாளர்கள் ஒப்பந்தமே போடுறாங்க. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். அப்படி இருக்கும்போது ilaiyaraaja மட்டும் அதில் விதிவிலக்காக ஏன் பார்க்குறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஏஆர் ரகுமான் பாலிவுட்டில் பிரச்சனை வரும்போது மியூசிக் கம்பெனிஸ் தான் வந்து நான் தான் பாட்டு போட்டேன், ஆனால் அந்த பாட்டை வந்து சோனி, டி சீரிஸ், ஈராஸ் மாதிரியான கம்பெனிகள் காசு கொடுத்து வாங்கிறாங்க, நான் அதை கான்சர்ட்டில் யூஸ் பண்ணுனா கூட அதுக்கு வந்து நான் கா காசு கொடுக்க வேண்டியிருக்கு, அதனால அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு, இந்த பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஷாருக் கான், சல்மான் கான் போன்ற பெரிய நடிகர்களே ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னனால அந்த பெரிய படங்கள்லாம் ஒரு மியூசிக் போட மாட்டேன்ட்டார். இன்னைக்கு பாலிவுட்டை ஏஆர் ரகுமான் வந்து புறக்கணிச்சார், பாலிவுட் ஏஆர் ரகுமானை புறக்கணிச்சிச்சு. காரணம் இந்த ரைட்ஸ் தான், அவ்வளோதான். அதே தான் நாளைக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ரைட்ஸ் வந்திருக்குது, உங்களுக்கு காசு வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா ilaiyaraaja அவர் காசு வரணும்னு எதிர்பார்க்குறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய கேள்வியாக இருந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ manjummel boys இந்த பாட்டு அப்படின்னு சொல்லி அவர் வந்து காப்பிரைட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு இதில் காப்பிரைட்ஸ் பற்றி அவர் பேசினார். இப்போ வரைக்கும் ஏதாவது பதில் கிடைச்சிருக்கா அவருக்கு?
இல்லை, இந்த கேஸ் வந்து ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, பாட்டு வந்து யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னாங்க.
ம்.
பாட்டு வந்து தயாரிப்பாளருக்கும் பாட்டல் கம்பெனிக்கும் சொந்தம், ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம்னாங்க. அப்புறம் வந்து எனக்கு சொந்தங்கிறனால அவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னாங்க.
ஓகே.
அப்புறம் திருப்பி வந்து மியூசிக் கம்பெனி கிடையாது, ilaiyaraajaவுக்கு மட்டும் தான் சொந்தம்னாங்க. இப்போ அந்த பஞ்சாயத்து போய்கிட்டே இருக்குது. நடுவில் வந்து இந்த வழக்கு விசாரணை போன மாதம் வரும்போது கூட லிரிக்ஸ் இல்லாமல் ஒரு பாட்டு கிடையாது, அப்போ அவருக்கு தானே சொந்தம் அப்படின்னாங்க. ஜேம்ஸ் வசந்தன் வந்து மியூசிக் டைரக்டர், அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பாட்டு வருது அப்படின்னா அந்த பாட்டு பாட்டு எழுதுனவருக்கு ஒரு முப்பது பர்சன்ட்டு, பாடினவருக்கு ஒரு ப ஒரு குறிப்பிட்ட பர்சன்ட்டு, மியூசிக் போட்டவருக்கு ஒரு பர்சன்ட்டு, மியூசிக் கம்பெனிக்கு ஒரு பர்சன்ட்டு, ப்ரொடியூசருக்கு ஒரு பர்சன்ட், எல்லாத்துக்கும் சரிசமமாக ப பிரித்து கொடுங்க, அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க அவங்க கேட்குறாங்க. அது நியாயம்தான், அதில் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் அது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. பட் ilaiyaraaja பண்ணுறதுல இன்னொரு மிகப்பெரிய தப்பு இருக்குது. ilaiyaraaja வந்து இந்த விஷயங்கள் நியாயமாக கேட்டாலும் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, எல்லா அமைப்புலேருந்தும் நான் தனியாக வந்து நின்றுட்டேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று தனியாக நின்று போராடிக்கிட்டு இருக்கார். ஏன் தனியாக நின்று போராடணும்? எல்லாத்தையும் சேர்த்து நியாயமாக எல்லாத்துக்கும் உரிமை அப்படின்னு கேட்டு வந்தால் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கும்போது அப்போ வந்து ilaiyaraaja கிட்ட வர தெரிய மாட்டார். இரண்டாவது பிரச்சனை, அண்மையில் வந்து மோடியும் அம்பேத்கரையும் ஒப்பிட்டு ஒரு முன்னுரை எழுதி அதை வந்து செய்ய துணியாத ஒரு காரியம், மோடியை கொண்டு போய் அம்பேத்கர் கூட ஒப்பிடுற அளவுக்கு ஒரு செயலை செஞ்சு அதுக்கு பலனாக சொகுசாக ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வாங்கிட்டார். வாங்கினார்ல, பதவி ஏற்றிருக்காரு.
கண்டிப்பா.
போய் ராஜ்யசபாவில் பேசுங்க, இந்த மாதிரி இந்தியன் மியூசிக் இண்டஸ்ட்ரி இப்படி இருக்குது, நாங்கள் பாதிக்க போகிறோம், நாங்கள் வஞ்சிக்க போகிறோம், உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, அந்த பதவியை வச்சு உங்களோட உரிமை கூட நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு அந்த பதவி?
அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, எதையும் எதையும் ஜெம்ஸ் சொல்லியிருப்பார். ஒரு எம்பியாக இருக்காரு, போய் கேட்டார்னா எல்லாருக்குமே கிடைக்குமே, ஏன் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் அதை குரல் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறாங்க. அதையும் வந்து ilaiyaraaja செய்யலை அப்படிங்கிறது வருத்தமான ஒரு விஷயம்தான்.
எனக்கான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வருது என்னன்னா பர்மிஷன் கேட்காம எடுக்கிறது தான். ஸோ வந்து டிரெக்டர்ஸ் ஒரு ஒரு படத்தில் இந்த பழைய பாட்டுலாம் வைக்கிறாங்களே, ஏன் அவங்க வந்து அந்த பாட்டு பாடின அந்த மியூசிக் கம்பெனிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமே, ஏன் கேட்கறது இல்லை? அதனால தானே இப்போ இந்த காப்பிரைட் பிரச்சனையே வருது.
மணிரத்னத்துக்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு படம், அவருடைய படம் வந்து ஹாலிவுட்டில் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, மணிரத்னமுடைய படம் ஹாலிவுட்டில் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு.
ஓகே, ஹாலிவுட்ல.
அதை கேட்கும்போது எவ்வளோ சார்ஜ் பண்ணீங்கன்னா அவர் ஒரு பெரிய தொகை சொன்னார்.
ம்
இவ்வளோ பெரிய தொகையா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வந்து வேற ஒரு படத்துக்கு ஒரு இங்கிலீஷ் மியூசிக் தேவைப்பட்டுச்சு, நான் கேட்கும்போது அவங்க இந்த தொகை சொன்னாங்க, அப்போ என் படத்துக்கும் இந்த தொகை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னார்.
ம் ஓகே.
ஏஆர் ரஹ்மான் சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது, இந்த மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் இன்னொரு ஒரு விஷயமும் பண்ணுறாங்க. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராயல்ட்டி காப்பிரைட்ஸ் எல்லாம் ஓகே, இந்த ஆர்கெஸ்ட்ராங்கிற பேரில் மக்களை ஏமாற்றி கல்லா கட்டுறதுன்னு இருக்குல்ல,
ம்
அதை எந்த மியூசிக் டைரக்டருக்கு எதிராவது நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா? ilaiyaraajaவை இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்கல்ல, ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் நடத்தினார், பிரச்சனையாச்சு. யுவன் சங்கர் ராஜா நடத்திக்கிட்டு இருக்காரு, ஹாரிஸ் ஜெயராஜ் நடத்துறாரு, விஜய் ஆண்டனி நடத்துறாரு, சிங்கர் பிரதீப் நடத்துறாரு, அனிருத் நடத்திருக்காங்க, இவ்வளோ பேர் நடத்திருக்காங்க. எல்லாரும் அந்த கான்சர்ட்டில் பாட்டு பாடுறாங்களா? பாட்டை பின்னாடி மியூசிக் சிஸ்டமில் போட்டு விட்டுட்டு இவங்க ஸ்டேஜில் நின்று தைய தக்கான்னு குதிச்சு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதுக்கு காசு வாங்குறாங்க. ஆனால் ilaiyaraaja நடத்துகிற கான்சர்ட்டோ இல்லை தேவா நடத்துகிற கான்சர்ட்லேயோ ஸ்பாட்டில் அங்கே டெக்னீஷியன்ஸை வச்சு பர்ஃபார்ம் பண்ணி அந்த மியூசிக் லைவ் மியூசிக்காக கொடுத்துருப்பார் ilaiyaraaja. ஸோ தான் கொடுக்குற படைப்பு அவ்வளோ நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது அவருடைய பயன்படுத்தின அவர் படைப்பை பயன்படுத்தக்கூடிய ஆட்கள்கிட்டையும் அந்த நேர்மை எதிர்பார்க்குறாரு. நேர்மை இல்லாத நேர்மை இருக்க ஆட்கள் வந்து அதை கேட்டு பயன்படுத்திடுவாங்க, இல்லாத ஆட்கள் வந்து அதை திருட்டு திரும்ப பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் கேட்டீங்க ஏன் வந்து அவங்கள்ட்ட கேட்கறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, விஜய் சேதுபதியும் த்ரிஷாவும் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க.
Ninety six.
அந்த படத்தில் ஒரு ilaiyaraaja பாட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கும். அந்த பாட்டுக்கு முறையாக அனுமதியும் வாங்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு வந்து ilaiyaraaja கேட்கும்போது அவர் வழக்கமாக அவருடைய அதை வாயை திறந்தாலே வில்லங்கமாக பேசக்கூடிய மனுஷன், அதில் கண்டென்ட் கொடுத்து தேவையில்லாமல் சிக்கினார்.
ஓகே
பட் ஆனால் கேட்டதுக்கு அவர் ரைட்ஸ் கொடுத்தார், யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார். அதில் அவர் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
இப்பவும் வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸுக்கு அவர் காசு கேட்காம கூட விட்டுருவார்.
ம்
நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னு கேட்டால் சரிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருவார். கேட்காம யூஸ் பண்ணி நீங்கள் கோடிகளை சம்பாரிச்சுட்டு ஒரு கிரெடிட்டோ ட்ரிபியூட்டோ எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது
கண்டிப்பாக. ஏன்னா அந்த படத்தில் அந்த பாட்டு மட்டும்தான் வந்து ஒரு பயங்கர ஹிட்டு கொடுத்துருந்தது.
அது பெரிய ஹைலைட். அந்த குணா குகையை வச்சு தான் அந்த மொத்த படம்.
கண்டிப்பாக.
குணா படத்துக்கு அந்த பாட்டு தான். இன்னொன்று அந்த அந்த குழிக்குள்ளே விழுந்தவரை வந்து எடுக்கும்போது அந்த பாட்டு ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகுது அப்படிங்கும்போது அந்த மொமெண்ட்டை
எஸ்.
இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து எடுத்து கொடுக்குறதே அந்த ஒரு பாட்டு தான். அப்படி இருக்கும்போது அதை கேட்க தானே செய்வார். இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி அந்த ஒத்த பாட்டை வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. ஸோ ilaiyaraaja கேட்டது தப்பு கிடையாது, கேட்கும் விதம், அவர் போராடும் விதம் வந்து தவறாக இருக்குது.
கண்டிப்பா அது தவறாக போயிருக்கு.
அதை வந்து ilaiyaraaja திருத்தி நியாயமாக செஞ்சார் அப்படின்னா அந்த பாட்டில் பங்காற்றிய அனைவருக்கும், பாடல் எழுதியவர்கள், பாடு பாடியவர், காசு கொடுத்த ப்ரொடியூசர், அதில் மியூசிக் போட்டு அந்த ஆர்கெஸ்ட்ரா ட்ரூப்பில் இருக்க அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் பணம் போகிற மாதிரியான விஷயமா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு.
ஓகே, இப்போ டிஎஸ்பி மியூசிக் அவராக இருந்தாலும் இல்லை யுவன் சங்கரா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து காப்பிரைட்ஸ் பண்ணால் அதுக்கேற்ற பணம் சைலண்ட்டாக போகுது அப்படின்னு இருந்தாலும் ilaiyaraajaக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஏதாவது வன்மை இருக்கும், ஏதாவது காரணங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்
ஏன் இவருக்கு மட்டும் எப்படி இருக்கு டார்கெட் பண்ணுற மாதிரி?
அவர் இல்லை அந்த கார்பரேட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே அவர் போகலை, அதுதான் பிரச்சனை.
ஓகே
கார்பரேட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே போகலை, அவர் தனியாக இருக்கார்.
ஓகே
இப்போ வந்து யுவன் சங்கர் ராஜாவோ ஏஆர் ரகுமானோ இல்லை தேவிஸ்ரீ பிரசாதோ அவங்க பாட்டு இருக்குது அப்படின்னா அந்த பாட்டை எடுத்து போட்டாங்கன்னா அவங்க போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
அந்த ஐபிஆர்எஸ் அப்படிங்கிற கம்பெனியோ இல்லை எக்கோ இல்லை வேறு ஏதோ கம்பெனிஸ் இருக்குது, அந்த பர்ஃபார்ம் அந்த சொசைட்டி இருக்குல்ல, காப்பிரைட்ஸை மே மேனேஜ் பண்ணுற மெயின்டைன் பண்ணுற அந்த சொசைட்டி கேஸ் போட்டுரும், கேஸ் போட்டிருப்பாங்க, அது வெளியே தெரியாமல் இருந்திருக்கும், அவங்க கேட்டுருவாங்க, அதனால பிரச்சனை கிடையாது.
ம்
இங்கே வந்து ilaiyaraajaங்கிற தனிநபராக இருக்கார், கார்பரேட்டாக இல்லை. அந்த கார்பரேட்டுங்கிற அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அது இல்லாதனால தான் இங்கே ilaiyaraaja கெட்டவராக காட்ட போகிறார். அவருக்கு மட்டும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ கடைசியாக அவர் நிறைய இதில் அவரோட பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ கடைசியாக மஞ்சுமல் வாய்ஸே வந்துச்சு. இதுக்கப்புறமாச்சு எதுவுமே நடக்காத, இல்லை அவருக்கு ஏதாவது நீதியாவது கிடைக்குமா? அவர் பாட்டை வந்து அவர் கேட்காம பர்மிஷனே இல்லாமல் பண்ணுறாங்க. அடுத்த வாட்டியாச்சும் கேட்பாங்களா இல்லையா?
இல்லை, அதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதுக்கு அவர் தான் முடிவெடுக்கணும். ஒன்று, அந்த கார்பரேட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே போய் அவர் உக்காந்தாரு, இல்லை அவர் வந்து அதுக்குள்ளே அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே போனாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த காசு கிடைக்க போகுது.
ம்
இல்லை அப்படின்னா கொடுத்துருக்க எம்பி சீட்டு ஆறு வருஷம், இன்னும் ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான் முடிஞ்சிருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு மூன்று நாலு வருஷம் அவருக்கு பெண்டிங் இருக்குது. இந்த நாலு வருஷத்துக்குள்ளே ஒரு தடவையாவது பார்லிமெண்ட்டில் பேசி ப்ராப்பராக ஒரு காப்பிரைட்ஸ் ஆக்ட் கொண்டு வந்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே இருக்கும். நான் அடுத்தவனுக்கெல்லாம் கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சோ, இல்லை நான் போராடிக்கிறேன் எதுக்கு இதை நான் வந்து இது பண்ணிக்கிட்டு நான் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிலாம் நினச்சா வேலைக்கு ஆகாது. இந்த காலத்தில் அவ்வளோ நல்லவங்களாக இருந்து இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அந்த எம்பி சீட்டுமே வந்து முட்டு கொடுத்து எழுதுனதுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த காப்பிரைட்ஸ் சட்டத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை ப்ராப்பராக செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னா, அவரே பேசினார் அப்படின்னா அந்த சட்டம் வரணும். சட்டம் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா இனிமே ilaiyaraaja மட்டும் இல்லை, யாருமே கோர்ட்டு படிகளுக்கு ஏற வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.